எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சதை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. So task completed. So கண்டிப்பாக லைஃப்பில் நிறைய டாஸ்க் வந்து நமக்கு அனலைஸ் பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், திங்கிங்கில் இருக்கும். இன்னைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளன்னைக்கு பண்ணிக்கலான்ட்டு ஒரு கண்டிப்பாக வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, பணி முடிந்ததுன்னு நம்ம என்றைக்காவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம முடிச்சிட்டோம். இன்னைய டேயில் நம்ம கரெக்டாக நம்மளோட ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே அதில் என்ன நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம்? ஸோ பிளான் பண்ணி கரெக்டாக வந்து டாஸ்க்கை ஒவ்வொரு நாளும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சோம்பேறித்தனம் இல்லாமல், வீட்டில் சும்மா இல்லாமல், உட்காராமல், வேஸ்ட் பண்ணாமல், உங்களோட வேல்யூ பொண்ணான வேல்யூவான டைமை வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இன்னையோட டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க, நாளான்னைக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு திங்க் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பிஸி ஷெடியூலில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேர் பாதையில் போய் சக்ஸஸ் ஆகிறது உறுதிங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதை நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் Sukanya. Think about yourself, then உன்னை பற்றி யோசி. பாய் பாய்.